ஜூன் மாதம் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டத்தில் என்னென்னா, அது ஒரு கூமுட்டத்தனமான ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. எப்படின்னா, ஒன்று நீ சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே ஏர்வேஸ்காரன்ட்ட பேசணும், என்ன பண்ணலான்னு அவனுடைய கருத்தை கேட்கணும். சரியா? நாங்கள் பண்ண போகிறோம், பைலட்டுக்கெல்லாம் நாற்பத்தெட்டு மணி நேரம் ரெஸ்ட்டுன்றது ரொம்ப ஓவர். புரியுதா உங்களுக்கு? தொழிலே பண்ண முடியாது ஒரு பக்கம் பார்த்தா.
அந்த ஓய்வு இல்லாமல் தானே விபத்துகள் நடக்குதுன்னு தான் கொண்டு வராங்க.
ஏங்க முப்பத்தாறு மணி நேரம் நீங்கள் என்னங்க ஊற போட்டாங்க உங்களை வந்து தண்ணியில் கொண்டு போய் ஊற போட்டால் தூங்க போகிறீங்க நீங்கள்? என்னங்க பேசுகிறீங்க? நைட்டு எவ்வளோ நேரங்க தூங்குவீங்க நீங்கள்? இப்போ ஒரு ஃப்ளைட் வருது, எட்டு மணிக்கு லேண்ட் ஆகுது, ஒம்பதரை மணிக்கு வீட்டுக்கு போயிடுறீங்க, டயர்ட் ஆகுது, பதினோரு மணி
இல்லை, முப்பத்தாறு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் மூணு நாள் தான். அவன் ஃப்ளைட்லேயே தொடர்ந்து பறக்க பறக்கனால கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுவான், கால் கை காலுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்குவான், வார்ம் அப்பு.
எங்கே தொடர்ந்து எவ்வளோ நாள் பறக்கிறான்? எத்தனை டைம் பறக்க முடியும்? அதுவும் பண்ண முடியாதுன்றாங்கல்ல. என்ன வார்ம் அப் பண்ணுறீங்க நீங்கள்? என்ன கோதாவில் போய் சண்டைக்கா போக போகிறீங்கன்னா? பைலட் வந்து மைண்டு தாங்க முக்கியம், பாடின்றது இல்லை. இப்போ இப்போ லோக்கல் பைலட்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒன்றும் பெரிய இல்லை. ஏங்க இங்கேருந்து அமெரிக்கா வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச்சில் பறக்கிறாங்க.